Hi friends, welcome Raja Rani. இன்னைக்கு எபிசோட்ல வந்த செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போறோம். பையனை பத்தி நீங்க எதுவுமே சொல்லலையே அப்படின்னு பொண்ணு வீட்டுல கேக்குறாங்க. சிவகாமியோட மாமியார் சொல்றாங்க, என்னோட பேரே ஆதி, ரொம்ப தங்கமான பையன் அப்படின்னு சொல்றாங்க. எந்த பொண்ணையும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான், அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு தான் இருப்பான், வீடு கூட சொந்த வீடு தான் அப்படின்னு சொல்றாங்க. அர்ச்சனா கேக்குறாங்க, பொண்ணு எதுவுமே பேச மாட்டேன்றாளே அப்படின்னு சொல்றாங்க. எப்படி இத்தனை பேர் முன்னாடி பேசும் பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க பொண்ணோட அம்மா. உங்க பையனும் பேசாம அமைதியா தானே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. வள்ளி பாட்டி சொல்றாங்க, பொண்ணுங்க கிட்ட எல்லாம் அதிகமா பேசி அவனுக்கு பழக்கம் இல்ல, கூச்ச சுபாவம் அப்படின்னு சொல்றாங்க. பொண்ணு சொல்றாங்க, நான் மாப்பிள்ளைகிட்ட ஒரு 5 நிமிஷம் தனியா பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. வள்ளி பாட்டி சொல்றாங்க, காலம் எவ்வளவு மாறி போச்சுன்னு பாருங்க, அந்த காலத்து சினிமால தான் மாப்பிள்ளை பொண்ணு கூட தனியா பேசணும்னு சொல்லுவாரு, இப்ப என்னன்னா பொண்ணு கேக்குது அப்படின்னு சொல்றாங்க. சந்தியா சொல்றாங்க, இதுல என்ன இருக்கு பாட்டி, தெளிவா பேசிக்கிறது நல்லது தானே பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. பொண்ணு இப்ப ஆதிய கூட்டிட்டு ரூம்குள்ள போறாங்க. ஆதி போய் ரூம் கதவை சாத்துறாரு. அங்க பார்த்தா ஜெஸ்ஸி நிக்கிறாங்க. ஜெஸ்ஸிய பார்த்த உடனே ஆதிக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இங்க உனக்கு என்ன வேலை, இங்க வந்து உன்னோட பரிதாப கதையெல்லாம் சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்ண பாக்குறியா அப்படின்னு திட்டுறாரு. எதுக்காக ஆதி கோபப்படுற, என்னோட வயிற்றுல உன்னோட குழந்தை வளருது, இப்ப வந்து எதுவும் இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ஜெஸ்ஸி கேக்குறாங்க. அதுக்கெல்லாம் என்னால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது அப்படின்னு ஆதி சொல்றாரு. ஒரு பிரச்சனைன்னு வந்தா ரெண்டு பேரும் ஒன்னா நின்னுதான் ஃபேஸ் பண்ணணும், நீ இப்படி ஒதுங்கி போற, நீ ஒரு ஆம்பளையா அப்படின்னு திட்டுறாங்க. ஆதி சொல்றாரு, நீ கன்சீவா இருக்கிற விஷயத்த ஃபர்ஸ்ட் என்கிட்ட தான் வந்து சொல்லியிருக்கணும், நான் அம்மாட்ட சமயம் பார்த்து பேசி சம்மதம் வாங்கியிருந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதை விட்டுட்டு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துல வச்சு எல்லாரும் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தி இருக்கிற உனக்கெல்லாம் கேவலமா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. எந்த ஒரு அம்மாவாவது கர்ப்பமான பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைப்பாங்களா அப்படின்னு ஆதி கேக்குறாரு. காரணம் நீ தானடா அப்படின்னு ஜெஸி சொல்றாங்க. உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ சொல்றது எல்லாமே பொய், உன்னோட பேர் மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு நான் என்னோட குடும்பத்தை நம்ப வச்சுட்டேன் அப்படின்னு ஆதி சொல்றாரு. பேசாம இந்த குழந்தைய அபார்ட் பண்ணிட்டு அடுத்த வேலையை பாரு அப்படின்னு ஆதி சொல்றாரு. இன்னொரு தடவை நான் என் வாழ்க்கையில உன்னை பார்த்தேன்னா அவ்வளவுதான் அப்படின்னு திட்டிட்டு கதவை திறக்கிறாரு. ஆதியோட மொத்த குடும்பமும் இப்போ ரூமுக்கு வெளியில நிக்கிறாங்க. சிவகாமி சொல்றாங்க, நீ பேசினதை இங்க இருக்கிற நாங்க எல்லாருமே கேட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஜெஸ்ஸி இப்போ சரவணன் சந்தியா ரெண்டு பேருக்குமே நன்றி சொல்றாங்க. சரவணன் நீங்க பொண்ணு பார்க்க வர்றதுக்கு முன்னாடியே எல்லா உண்மையையும் பொண்ணோட அப்பா கிட்டக்க சொல்லி சம்மதம் வாங்கியிருந்திருப்பாரு. பொண்ணோட அப்பா சரவணன்ட்ட சொல்லியிருந்திருப்பாரு, உங்க தம்பியாவே இருந்தாலும் தம்பி பண்ணது தப்பு அப்படின்றதுனால இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு நீங்க எடுக்கிற முயற்சிக்கு நான் உங்களுக்கு உதவியா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சிவகாமி பொண்ணு வீட்டுக்காரங்கிட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. என்னோட பையன் தப்பு பண்ணிருக்க மாட்டான் அப்படின்ற நம்பிக்கை என் கண்ணை மறைச்சிருச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேக்குறாங்க. இதுதான் இப்போ சரவணன் ஃபேமிலி அவங்களோட வீட்டுக்கு வந்துடுறாங்க. இல்ல ஒரு மனுஷனா அப்படின்னு ஆதிய சரவணன் அடிக்கிறாரு. இத்தனை நாளா ஜெஸ்ஸி கூட பழகிட்டு எல்லா திருட்டுத்தனமும் பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிச்சிருக்கிற அப்படின்னு திட்டுறாரு.
அம்மா அப்பாவை இப்படி தலகுனிய வச்சுட்டேயே அப்படின்னு திட்டுறாரு. சரவணன் அப்பா சொல்றாரு, அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல வச்சு ஜெஸ்ஸி சொன்னப்ப கூட ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளவு தைரியமா சொல்லுதே, அப்ப விஷயம் இருக்காம இருக்காதுன்னு நினைச்சேன், நான் பெத்த பாசம் எங்க கண்ணை மறைச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. நீ தான் என்னோட பையன்னு நான் எங்கேயுமே சொல்ல மாட்டேன், அதே மாதிரி இவர் தான் என்னோட அப்பான்னு நீ எங்கேயுமே சொல்லிடாத, உன்னை பெத்ததுக்கு நான் ரொம்ப அசிங்கப்படுறேன் அப்படின்னு திட்டுறாரு. வள்ளி பாட்டையுமே திட்டுறாங்க. யாராவது ஒருத்தர்கிட்டயாவது நீ உண்மையை சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு கேக்குறாங்க. நான் எந்த தப்பும் பண்ணலன்னு அடிச்சு பேசினல, அப்போ உனக்கு யார் மேலையும் எந்த மதிப்பும் மரியாதையும் இல்லைன்னு தானே அர்த்தம் அப்படின்னு கேக்குறாங்க. இன்னைக்கு ஏதோ சரவணன் மூலியமா அந்த விஷயம் தெரிஞ்சிச்சு, இல்லாட்டினா யாருக்குமே தெரியாமலே போயிருக்குமே அப்படின்னு சொல்றாங்க. சிவகாமி சொல்றாங்க, எல்லாரும் முன்னாடியும் ஜெஸ்ஸி என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு ஆதிதான் அப்பான்னு தைரியமா சொன்னால அவளுக்கு இருக்கிற தைரியத்துல கொஞ்சம் கூட உனக்கு ஏண்டா இல்ல அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பொண்ணுங்களை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, பொண்ணுங்களை ஏமாத்திடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேக்குறாங்க. சரவணன் அப்பா கோபப்படுறாரு. இப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லலைன்னா எல்லா உண்மையும் நீ மறைச்சிருந்திருப்பேல, அந்த பொண்ணை ஏமாத்துறது தானே உன்னோட பிளான் அப்படின்னு கேக்குறாரு. சரவணன் கேக்குறாரு, அப்போ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கிற, இவங்க எல்லாருமே கூமுட்டைங்க, நம்ம சொல்றதை நம்பிடுவாங்கன்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு ஆதியோட கண்ணத்திலேயே ஓங்கி அறையிறாரு. சந்தியா சொல்றாங்க, ஆதி பண்ண தப்புக்கு நீங்க எல்லாருமே கோபப்படுறீங்க, அதுல நியாயம் இருக்கு, ஆனா ஜெஸ்ஸியை பத்தி நம்ம கொஞ்சம் யோசிக்கணுமாமா அப்படின்னு சொல்றாங்க. ஜெஸ்ஸி வயிற்றுல வளர குழந்தைக்கு ஆதிதான் காரணம், அடுத்ததா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி யோசிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சந்தியா. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.